வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். விஜய்க்கு கடும் எச்சரிக்கை, தவெகவுக்கு திடீரென வந்த சிக்கல், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. அதாவது அதிமுக களத்தில் இல்லை என பேசுவது முட்டாள்தனம் என செல்லூர் ராஜு அவர்கள் தெரிவித்துள்ளார். களத்தில் இல்லாதவர்களை பற்றி பேச மாட்டேன் என விஜய் அவர்கள் கூறியதற்கு பதிலடியும் கொடுத்த அவர், இப்படி சொல்ல எவனுக்கும் எவ்வளவு அவனுக்கும் எவ்வளவு தைரியம் இருக்குன்னு என ஒருமையிலும் பேசினார். மேலும் முக கவர்ச்சியும் அடுக்கும் மொழியும் இல்லாமலே இபிஎஸ் கூட்டத்திற்கு மக்கள் வருவதாகவும், இதை செய்ய முடியாத விஜய் நாவை அடக்கி பேச வேண்டும் எனவும் எச்சரித்துள்ளார். மேலும் தற்பொழுது இதனைத் தொடர்ந்து ஒரு பக்கம் அதிமுகவின் விமர்சனங்களும் ஒரு பக்கம் தவெகவுக்கு அதிர்ச்சியை கொடுக்க, இன்னொரு பக்கம் தற்பொழுது கரூர் விவகாரம் தொடர்பாக இரண்டாவது நாளாக தொடர்ந்து டெல்லி சிபிஐ அலுவலகத்தில் விசாரணை நடைபெற்று வருகிறது. இதில் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, சி டி நிர்மல்குமார் உள்ளிட்ட அவர்கள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஜராகியுள்ளனர். இந்த நிலையில் ஜனவரியில் விஜயும் சிபிஐ சம்மன் அனுப்ப உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் இதன்படி பொங்கல் பிறகு விஜய் விசாரணைக்கு ஆஜராகலாம் எனவும் தகவல்கள் ஒரு பக்கம் அரசியல் வட்டாரத்தில் தெரிவிக்கிறது. இதனால் தற்பொழுது தவெகவுக்கு தொடர்ந்து ஒரு பக்கம் சிக்கல்களை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்றே பார்க்கப்படுகிறது. ஏன்னா ஒரு பக்கம் பல கட்சிகள் தொடர் விமர்சனங்களை வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு அடுக்கடுக்காக அடுக்கி வைத்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் கரூர் துயர சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா விசாரணை என்பது தற்பொழுது தான் வந்து சிபிஐ இன்னும் வந்து மேலும் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரித்து அதற்கான விசாரணை வந்து அதிகரித்து கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுதுல வேற வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் படம் வேற வந்து பக்கம் பொங்கலுக்கு வந்து வரப்போகிறது. ஸோ அந்த ஒரு விஷயம் இந்த சமீபத்தில் தான் வந்து அதுக்கான ஆடியோ லான்ச் வந்து பார்த்தீங்கன்னா இசை வெளியீட்டு பண்ணாங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து பெரும் விதத்தில் பேசியிருந்தார். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா விஜயோடைய எதிர்பார்ப்புகள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அவர்களுக்கான சிக்கலும் எதிர்ப்புகளும் வந்து சற்று கொஞ்சம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா யதார்த்தமாக வந்து பார்க்கப்படுகிறது. ஸோ இப்படி இருக்கிறப்போ விஜய் அவர்களுடைய கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் வந்து இருந்துகிட்ருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது வந்து தவெகவுடன் வந்து ஒரு பக்கம் கூட்டணி பேச்சுக்களும் வந்து போயிட்டுருக்கு. அதாவது காங்கிரஸ் வந்து பார்த்திங்கன்னா தவெக கூட்டணியில் ஈடுபெறுமா என்ற கேள்விகளும் அண்மை காலமாக எழுந்திருக்கிறது. இந்த நிலையில் திமுகவுடனான இருபத்தி ரெண்டு ஆண்டுகால கூட்டணியை முறிக்க காங்கிரஸ் தயங்குவதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே காங்கிரசுக்கு ஐம்பது தொகுதிகளை ஒதுக்க தவெக தயார் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. திமுக கூட்டணியில் நாற்பத்தி ஒரு சீட்டுகள் பெற வேண்டும் என காங்கிரஸ் உறுதியாக உள்ளது. இதற்கு திமுக உடன்படவிட்டால் மாற்றம் நிகழலாம் என அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். அப்படி நிகழ்ந்தால் தவெகவுடன் காங்கிரஸ் அமைக்கும். ஸோ என்னதான் ஒரு பக்கம் தவெகவுக்கு சிக்கல் வந்தாலும் கூட அவர்களுக்கு ஆதரவாக ஒரு சில விஷயங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பது என்பது தவிர்க்க தவிர்க்க முடியாத ஒரு உண்மை. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.